சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்ன விவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh Iyer. ஒவ்வொரு அனுதினமும் நம்ம ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கோம். ராசி பலன், நமக்கு ராசி இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆறுபடை வீடு யாத்திரை நடந்துட்டு இருக்கு. ரொம்ப அற்புதமாக நேற்று தினத்தில் பிரயாணம் ஸ்டார்ட் ஆகி திருச்செந்தூர் முருகப்பெருமானை இன்றைய தினத்தில் வழிபட்டு, அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, ஒவ்வொரு இடங்களுக்கும் சார் நீங்கள் வரும்பொழுது எங்களுக்கு சொல்லுங்க சார், பழனிக்கு எப்போ வரீங்க சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. எங்களுடைய ஸ்டேட்டஸ் கீழே இருக்கக்கூடிய நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பரில் அந்த ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா எந்த கோயில் தரிசனம் முடிஞ்சது, அடுத்து எந்த கோயிலுக்கு வரோம் அப்படின்றத அதில் போட்டிருப்பாங்க. அதுவே உங்களுக்கு நீங்கள் பார்க்கறதுக்கு, நேரில் பார்க்கறதுக்கும் சௌகரியமாக இருக்கக்கூடியதாக இருந்துருக்கும். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தினத்துக்குண்டான நாள் அதற்குண்டான பஞ்சாங்க குறிப்புகள் இதோ. 20/5/2025 விஸ்வாவசுவருடம் வைகாசி மாதம் 6ஆம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அவிட்டம் மாலை 3:48 வரை, பின்பு சதயம். இன்றைய திதி அதிகாலை 2:07 வரை சப்தமி, பின்பு இன்று முழுவதும் தேய்பிறை அஷ்டமி. சந்திராஷ்டமம் மாலை 3:48 வரை புனர்பூசம், பின்பு பூசம். கடகராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு ரொம்ப விசேஷம். பைரவர் விபூதி ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கூட இந்த பைரவர் விபூதியை பற்றி சொல்லியிருப்பேன். பைரவர் விபூதிக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, அவ்வளோ சக்தி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. பைரவருக்கு இன்னைக்கு போய் விளக்கு போட்டு பாருங்க, ரொம்பவுமே அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை பற்றிய விவரங்கள் நம்ம இந்த ஆன்மீக தகவலில் பார்ப்போம். நிறைய வழிபாட்டு முறைக்கு அற்புதமான சக்தி இருக்குது. அதனால தான் நிகழ்ச்சிகள் எடுத்து சொல்லின்னு இருக்கேன். என்னோட இன்ஸ்டாவை முருகாசேஸ் இன்ஸ்டாவை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா அதில் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் அவங்களுக்கு நிறைய உதவிகரமாக இருந்துட்டு இருக்கு. சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரத்துக்குண்டான சிறப்புகள் நம்ம பார்த்துட்டோம். இன்றைய நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்கு உண்டான விசேஷ பலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம்.
மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்மளுடைய செக்லிஸ்ட்டில் இருக்கும். இது பண்ணணும், அது பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும், அது எல்லாமே சக்ஸஸ் ஆகி முடியக்கூடிய வாய்ப்புகள். சில பேர் இந்த மியூசிக்கில் அப்படியே லிசன் பண்ணுவா, பா பா பாப்பா எவ்வளோ நல்லா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி. என்ன தான் இன்றைக்கி ஒரு லயக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன ஒரு ஃபைட் வரும், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. அம்மா பொண்ணு, அப்பா பையன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா புள்ள, அப்படி ஒரு சின்ன விஷயங்கள் வரும். கொஞ்ச நேரத்தில் அது சரியாயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களே போய் சமாதானமாக பேசக்கூடிய நாளாக இருப்பேன். இன்றைய தினத்தில் ஏதேனும் ஒரு அடிக்ட் ஆவாங்க தெரியுமா? சில பேர் இந்த காஃபிக்கு அடிக்ட் ஆவா, டீக்கு அடிக்ட் ஆவா, இதுலேருந்து மாறணும், சுகருக்கு அடிக்ட் ஆவா, அச்சோ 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 இதுலேருந்து மாறணும் அப்படின்னு ஒரு முடிவெல்லாம் எடுக்கக்கூடிய தினமாக இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டுனா சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள் தீரும். அப்பா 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 மனசில் ஒரு தைரியம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு பிளான் பண்ணி அந்த பிளான் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா சந்தோஷப்படுவீர்கள். யாராவது பாராட்டினாங்கன்னா அதை விட மகிழ்ச்சியாகக்கூடிய அற்புதமான தினமாக மாறும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களே, ரிஷபராசிக்கு ஒரு விஷயத்தை நம்ம நினைச்சுட்டு இருக்கோம், ஜெயிக்கணும் சார், ஜெயிக்கணும் சார் அப்படின்னு நினைக்கிறா. சின்ன விஷயத்துல டப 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 டபட்டன்னு ஜெயிச்சிருவேன். மாற்றம், பயங்கரமான மாற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸை கொடுத்துரும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இதெல்லாம் எனக்கு சக்ஸஸ் ஏற்படுமா, ஜெயிச்சு வந்துருவேன், ஏன் கவலைப்படுறது? வெற்றி நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாஜிஸ்டிக்கு, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ்ஸு, டிக்கெட் புக்கிங் சம்மந்தமாக எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடியதாக இன்றைய தினத்தில் உண்டு. அதுமாதிரி ஃப்ரூட்ஸ் கடை, பழ வர்க்கங்கள், பல வகைகள்லாம் கடைகள் வச்சுருக்கா, மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க. அழியக்கூடிய பொருட்கள்னு சொல்லுவாங்கல்ல, நீ காலையில் வச்சா சாயந்தரம் அழிஞ்சிடும் சார், இந்த வந்து ஹோட்டல் வச்சுட்டு இருக்கேன், ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கேன், இந்த மாதிரி அழியக்கூடிய பொருட்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்கிற வாழ்க்கையில நல்ல பலன்கள் தேடி வரும். நிறைய வியாபார கணக்குகள் கூடி வரும். தூர பிரயாணம் லாபத்தை கொடுக்கும், கவலைப்பட வேண்டாம். ஃபேமிலி இஷ்யூஸ் மற்றவாளை விடப்படாது. நீங்கள் விட்டுட்டேன்னா அவள் வந்து உட்காந்து பேசின்னு இருப்பாங்க, அதுக்கப்புறம் சண்டை வந்துடும். அதனால் இதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். ரிஷபராசி என்பவர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு நல்ல பலன்கள் எதிரும் அற்புதமான வழிபாடு இன்றைய தினத்தில். மிதுனராசி நண்பர்களுக்கு விட்டு கொடுக்காம ஒவ்வொரு காரியத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். யாராவது உங்களை விட்டு கொடுத்துட்டா உங்களுக்கு பிடிக்காது, இது ஃபேமிலியில் வந்து ஒரு பெரிய பிரளயத்தையே ஏற்படுத்திடுவேன். அது எப்படி நீங்கள் என்னை பற்றி இப்படி பேசலாம், ஒருத்தர் சொல்கிறாங்களே அவங்க முன்னாடி போய் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கெல்லாம் இன்றைய தினத்தில் கண்டிப்பாக வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர்த்த சந்திக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதாவது அதை கம்மி பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வர்றது, விசேஷமான இடங்களுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கும். பண விவகாரங்கள்ல ரொம்ப பர்ஃபெக்டாக ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். முந்தையெல்லாம் நிறையா கொடுத்து கொடுத்து பழகிட்டு இப்போ அப்படி கிடையாது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இன்றைய தினத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லவர்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நீங்கள் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கும்.
செஸ் பிளேயராக இருந்துட்டு இருக்கோம், ஃபுட்பாலில் இருந்துட்டு இருக்கவங்க, கிரிக்கெட்டில் இருந்துட்டு இருக்கோம், கபடியில் இருந்துட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி பிளேயராக இருந்துட்டு இருக்காங்க, சாம்பியன்ஷிப் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக, அரசாங்க எக்ஸாம் எல்லாம் எழுதுன்னு இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. நல்லவர்களோட நட்பு உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை தரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தேடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். வீட்டில் சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு சங்கடங்கள் நடக்கும். என்னப்பா சொன்னால் உனக்கு புரியவே மாட்டேங்குதேன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஃபோனை எதுக்கு நீ எதுக்கு எடுத்து பேசுகிற, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இன்றைக்கி சின்ன சின்ன நடக்கும். கொஞ்சம் நேரத்தில் அது மாறும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி அன்பர்களே, ரொம்பவுமே கவனமாக ஒவ்வொரு விஷயத்தை பார்த்துக்கணும். இன்றைய தினத்தில் பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு பிரயாணம் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். மனதில் தைரியங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதற்காக யாரையும் எதையும் பேசப்படாது. மற்றவர்களை பற்றி ரெஸ்பான்ஸ் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. யாராவது இன்னொருத்தரை பற்றி காசிப்ஸ் பேசினா அதில் பெருசாக தலையிடாதீங்க, இன்ட்ரெஸ்ட் காமிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஃபோனில் பேசும்போது கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் ஒருத்தரை குற்றம் சொல்லி பேசுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தெய்வீக வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். சின்ன ஒரு சண்டை ஏற்பட்டதுன்னா அது நாள் முழுக்க நீடிக்காதீங்க. ஒரு அரை மணி நேரம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாவியை மறந்து வைக்கிறது, லைட்டை போட்டுட்டு வந்துடுறது, ஐயோ கேஸ் ஆஃப் பண்ணணும்னு யோசிக்கிறது, ஐயோ வண்டியை வெளியில் நிறுத்திட்டேனே அப்படின்னு யோசிக்கிறது. இந்த மறதி தான் ஒரு பெரிய மறதி ஒரு பெரிய நோயாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினத்தில் உண்டு. வெயிட்டான பொருட்களை தூக்காதீங்க. சாகசம் பண்ணுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் கடகராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. சிம்மராசி நண்பர்களே, சிம்மத்துக்கு எடுத்து ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு பாடமாக அமைஞ்சிடுறது. அவங்க லைஃப்பில் வந்து படித்ததை விட அந்த கற்றுக்கிட்ட விஷயந்தான் ஜாஸ்தியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் தேட்டர் வச்சுட்டு இருக்கிறவங்க, கல்யாண மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவங்க, வீடு வாடகை கூட்டுன்னு இருக்கிறவங்க, கடை வாடகை கூட்டுருக்கிறவங்களுக்கு, இரும்பு சம்மந்தமான வேலையை எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, இதெல்லாம் சேலஞ்சிங்காக இருந்தாலும் அப்படி எடுத்து அப்படியே ஓடின்னு இருக்கு சார், பரவாயில்ல, எவ்ரி திங் is going, அந்த மாதிரி ஒரு காரியத்தை எடுத்து பண்ணுவேன். மனசில் நினச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். கொஞ்சம் உங்களுடைய டயத்தை வந்து கேர் பண்ணுங்க. தண்ணி குடிக்கிறது, நல்ல டீப் ஸ்லீப்பிங், டீப் ப்ரீத்திங், அது நல்ல மெடிடேஷன், அதே மாதிரி நல்ல எக்ஸசைஸ், இதெல்லாம் கரெக்டாக சிம்மராசி என்பர்கள் பண்ணிவிட்டேன்னா மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு தேடி வரும், கூடி வரும், உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, கற்பகாம்பாள் வழிபாடு, துணை நிற்கும் அற்புத வழிபாடு.
கன்னிராசி நேயர்களுக்கு எனக்கு வந்து ஜெயிக்க முடியுமா, நான் வந்து ஓடின்னு இருக்கேன், இப்போ நல்ல நல்ல பலன்கள்லாம் வருது, கடவுள் இருக்கார் காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது பற்றில, அது உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தான அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட படுத்தி எடுத்துருவா, இந்த இடத்துல ஃபோன் எடுக்க மாட்டேயான்னு சொன்னால் கரெக்டாக அந்த நேரத்தில் தான் ஃபோன் பேசுவா. அது யார்? நண்பராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம். அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும். நான் எவ்வளோ முக்கியமான விஷயம் பண்ணிட்டு இருப்பேன், இதை அசால்ட்டாக எடுத்துக்கிறியேன்னு ஒரு கோவப்படுவேன், டென்ஷன் ஆவேல். இதை பல தடவை பட்டு பார்த்தாச்சு, இன்னும் என்னத்தை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசனைகள் இருக்கும். சைக்கிள், டூ வீலர் ஷோரூம் வச்சுருக்கா, கார் ஷோரூம், அதை வாங்கி விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஸ்கிராப் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்க, ஃபினான்ஸ் சம்மந்தமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான காலம். வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயர் கெட்டியாக பிடிச்சிக்கணும், மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடாக அமையும். துளாராசி நண்பர்களே, துளாராசிக்கு இன்றைய தினத்துல ஒரு அமோகமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் பற்றி யோசனை வரும். நீங்கள் வேணா பாருங்களேன், ஒரு பெரிய ட்ரீம் வரும். அதாவது பெரிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு யதார்த்தமாக பேசுவேன், பேசாமல் நான் வெளிநாட்டில் போய் வாங்கிடலாமா, வெளிநாட்டில் போய் இருந்துடலாமா, நான் அப்படியே மைக்ரேட் ஆகாமல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய தோண ஆரம்பிச்சிடும். இதை வந்து முதலீடு சம்பந்தமான யோசனைகள், ஒரு பிஸ்னஸ் சம்பந்தமான யோசனைகள், ஒரு புது வெஞ்சர் சம்பந்தமான சிந்தனைகள்லாம் 100% இன்றைய தினத்தில் தோணும். நீங்கள் அப்படியே அதை கெட்டியாக பிடிச்சிட்டு ட்ராவல் பண்ணலாம், சக்ஸஸ் ஆகும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். பேர், புகழ், அந்தஸ்து, பணம் வருதோ இல்லையோ, ஆனால் புகழ் வந்துடும். புகழுக்கு இன்னைக்கு குறைச்சலே கிடையாது. மிகப்பெரிய பலன்கள் தேடி வரக்கூடியதாக இன்றைய தினத்தில் உண்டு. சில விஷயத்தில் கோவப்படுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஒரு காரியத்தை அப்படியே அடுத்து அழகாக மேனேஜ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு யோசனைகளை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா நவக்கிரக வழிபாடு, பிரமாதமாக துணை நிற்கக்கூடிய வழிபாடு. விருச்சிகராசி என்பர்களே, ஒரு விஷயத்தை திருப்பி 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 நம்ம எடுத்து பண்ணும்பொழுது அதில் 1000 தோல்வி இருந்து அதுக்கப்புறம் வெற்றி பெறும் இல்லையா? நிறைய நம்மளுடைய அறிஞர்கள்லாம் தோல்வி உற்று தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த சஸ்டெயினாக ஒரு விஷயத்தை வந்து கண்டினியூஸாக அதை வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுக்கு அது பெரிய பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா வந்து இந்த கூடை பின்னுவாங்க. ஒருத்தர் வந்து பார்க்குறாரு, ஒருத்தர் வந்து பார்த்து எடுத்து அப்படி ஆன்லைனில் போட்டு விற்பனை பண்ண ஆரம்பிச்சார். அம்மா, நீங்கள் வந்து இந்த இதெல்லாம் வைப்பாங்க, இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைப்பாங்களே, இந்த கூடையை எங்களுக்கு பண்ணி தரீங்களான்னு கேட்டாங்க. சரி பண்ணி அதை பண்ணி தர ஆரம்பிச்சாங்க. அதில் வந்து கோல்டு சேர்க்குறீங்களா? அதை வந்து கோல்டு சேர்த்து பண்ண ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைன் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய எக்ஸ்போர்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டா. அவள் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் வேறு யாரும் கிடையாது, அவள் சொந்தக்கார அண்ணி இவாளெல்லாம் ஒரு 5 பேர் 6 பேர் சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சா. ஸோ இன்னைக்கு அதுக்கு அவளால் காத்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பின்ன முடியல. ரொம்ப அழகாக பேக்கிங்லாம் பண்ணி இன்னைக்கு பிரம்மாண்டமான ஒரு வியாபாரமாக அது வந்து இருந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி சின்ன விஷயத்தை கூட நேரம் நமக்கு ஒதுக்கி கொடுத்தோன்னா அது வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு அந்த மாதிரி ஏற்படுத்தும். ஒரு ஐடியா பண்ணுங்க, நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு. நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவார். தனுசு ராசி நண்பர்களே, ஒரு விஷயத்துல நம்ம வந்து ஒரு போராட்டத்திலேருந்து வெளியில வருவோம் தெரியுமா? அது ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு போராட்டமான ஒரு விஷயத்துலேருந்து அப்பா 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 நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவா இருப்பா. இல்லை சார் நான் தாண்டி வந்துட்டேன், இல்லை சார் அதோட ஸ்டார்டிங் ஆட்டிருக்கு, எனக்கு என்னன்னு தெரியல, முந்தியெல்லாம் சூப்பராக இருந்தது, இப்போ தான் அப்படியே போயின்னு இருக்கு, என்ன பண்ண போகிறனோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும்ல, இப்படிங்கிறதுக்குள்ள உங்களுக்கு மாறிடும். ஆச்சரியமாக இருக்கும் கவலை. ஏன்னா இந்த மாதிரி நிறைய அனுபவப்பட்டாச்சு, பார்த்தாச்சு. கடவுள் ஏதோ ஒரு வகையில் உங்களை காப்பாற்றின்னு இருக்காருங்கிறத உங்களால் புரிய முடியும். அப்படி லிஃப்ட் பண்ணி கொண்டு போவார். புண்ணிய காரியங்களை பண்ணுங்க, நிறைய அன்னதானம் பண்ணுங்க, நிறைய பார்க்குறவாளுக்கு உங்களால் முடிஞ்ச எதுனும் ஹெல்ப் பண்ணுங்க. அந்த ஹெல்ப் வந்து மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இட சம்பந்தமான விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, திருமண சம்பந்தமான எதிர்பார்ப்புகள் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள்லாம் இன்றைய தினத்துல உண்டு. தனுசு ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்துல கிரகநிலை சாதகமாக இருக்கு. வீடு, இடம், பத்திரம் இது போன்ற விஷயங்கள் பார்த்து அதை லீகல் பார்த்து அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்லது. விலையை பற்றி ஒரு விஷயத்தை 1-4 முறை யோசிச்சு அதுக்கப்புறம் விலையை நிர்ணயித்து அதுக்கப்புறம் வாங்கிக்கிறது நல்லது. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களே, மகரத்துக்கு இன்றைய தினத்துல கொஞ்சம் விரயங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அதை தாண்டி வந்துடுவேன், ஜெயிச்சு வந்துடுவேன், எல்லாம் பார்த்துக்கலாம், இதெல்லாம் அனுபவம் தானே, பார்த்தாச்சு சார், இன்னும் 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 இன்னொன்று எத்தனை விஷயங்கள் தான் நான் படுறது, பரவாயில்ல, இதையும் தாண்டி வருவேன், இதையும் ஜெயித்து வருவேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரியத்தையும் ஜெயித்து வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஃபேமிலியில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டாக் இருக்கா, இவா ஒன்று பேசுகிறா, அவா ஒன்று பேசுகிறா, பேசட்டும் அப்படிங்கிற ஒரு அந்த அந்த ஒரு பெரிய ஒரு மனசு இருக்குது. எடுத்து வலிச்சு வேதனைப்பட்ட காலம் போய் இப்போ வந்து அப்படிங்கிற அந்த ஆக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய, அதுக்கு ஒரு பெரிய ஒரு அனுபவங்கிறது தேவை. அது உங்களுக்கு வந்து வந்துடுத்து, அது ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் சின்ன சின்ன ஒர்க்காக இருந்தாலும் அதை எடுத்து அழகாக மெயின்டைன் பண்ணுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனையை உட்காந்து பேசி தீர்க்கக்கூடியதாக இருக்கும். பூர்வீக சொத்து, இடம் வாங்குறது போன்ற விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை அழகாக எடுத்து சமாளிப்பேன். இன்றைய தினத்தில் பிரயாணத்தை தவிர்த்துக் கொள்வது நல்லது. வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, விரயங்கள் உண்டு. பண விஷயத்துல கவனம் தேவை. ஒரு செலவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் வரவுகளை விட செலவு ஐயோ பயங்கரமாக இருக்குது. அப்படி இருக்க தான் செய்யும். நான் இன்னைக்கு எதிர்பார்க்கவில்லை, கடைசியில் வாளுக்கு நான் கட்ட வேண்டியதாக போச்சு அப்படிங்கிற சில இதில் இருக்குது. அதனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அது பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய அரசு அதிகாரிகளாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். படிச்சுட்டு இருக்க குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து எதிர்பார்த்தவங்களுக்கு நான் சொல்லி வச்ச ஆள் சரியாக எனக்கு சரியாக கைட் பண்ணலைங்கிற மாதிரி சில விஷயத்தை இருந்துட்டு இருப்பேன். பண பிரச்சனையில் மாட்டின்னு இருக்கிறோம், அதுலேருந்து வெளியில் வந்துடுவேன். கவலைப்பட வேண்டாம். தெய்வ நம்பிக்கையை மேலும் பலப்படுத்திக்கோங்க. நிறைய உற்றார் உறவினர்கிட்ட உட்காந்து பேசுங்க. மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்களை வைத்துக் கொள்ளாதீர்கள். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டல் அப்படின்னு சொன்னா வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களே, நிறைய நல்ல விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கு. இதெல்லாம் இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் அந்த எதிர்பார்ப்புகள்லாம் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வாஸ்து ரீதியான சில மாற்றங்கள்லாம் எடுத்து பண்ணுவீங்க. சின்ன சின்ன முயற்சிகள்லாம் உங்களுக்கு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். சினிமா நட்சத்திரமாக இருந்திருக்க, புது வாய்ப்பு தேடுறவா இருக்க, பிளேபேக் சிங்கராக இருந்துருக்கிறவங்க, அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம், ஆன்லைன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், அஸ்ட்ராலஜராக இருந்துட்டு இருக்கவங்க, வாஸ்து பார்க்குறவங்களா இருந்துட்டு இருக்கிறவங்க, யோகா ஆசிரியராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஜெம் ஸ்டோன்ஸ் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, நகை கடை வச்சுட்டு இருக்கவங்க, நகை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ரொம்பவுமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் உண்டு. பிறர் கடனுக்காக நீங்கள் போய் மாட்டிக்கப்படாது, அதில் கவனம் என்பது தேவை. பேச்சுவார்த்தையில் கவனம் என்பது தேவை. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பேசுறது பழகிறது ரொம்ப அழகாக அதை ஹேண்டில் பண்ணிட்டெல்லாம் மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, துணை நிற்கும் அற்புதமான வழிபாடு. ஆன்மீக தகவலில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் பைரவர். இந்த பைரவருடைய வழிபாடுங்கிறது ரொம்ப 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 சக்தி. இந்த பைரவருடைய வழிபாடுங்கிறது உடனே நமக்கு பலன் தரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை தரும். பைரவருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தொழில் ரீதியாக எனக்கு நல்லா வரணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு ரொம்பவுமே விசேஷம். இன்றைக்கி ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா நான் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு தொழிலுக்கு உண்டான பைரவர் வழிபாடை வந்து நான் சொல்கிறேன். அது சொர்ணாகர்ஷ்ண பைரவராக இருந்தார் அப்படின்னு சொன்னால் இந்த தொழிலுடைய பேர் வந்து சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. மல்லி புஷ்பம் வாங்கி சாத்தணும் பைரவருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காசுனால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. அது வந்து தேய்பிறை அஷ்டமி சாயந்தரத்தில் போய் பைரவர் கோயிலில் பண்ணிக்கிறது நல்லது. ரெண்டாவது, கல்யாணத்துக்காக வந்து பண்ணிட்டு இருக்கேன் சார், சுவாமிகிட்ட வந்து கயிறு வச்சு எடுத்து மஞ்சள் கயிறாக எடுத்து வச்சு கையில் கட்டிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கல்யாண அர்ச்சனைன்னு சொல்லுவாங்க, அதை அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உதிரி மல்லி புஷ்பத்தை கொண்டு போய் அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதிரிகள் நிறைய இருந்துன்னு இருக்கு சார், நான் என்ன பண்ணுறது? பைரவர்கிட்ட அரளிப்பூவை வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிறதும் அரளி புஷ்பத்தை சாத்துறதும் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். அதே மாதிரி திரியில வந்து சிகப்பு திரியை போட்டு விளக்கேற்றுறது, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். திருஷ்டி நிறையா இருந்துட்டுருக்கு சார், நான் பெரிய பிரச்சனையில் இருந்துட்டுருக்கேன். பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதை எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய விதையை எடுத்து நல்லெண்ணெயை நிரப்பி ஒரு நல்ல திரியில குங்குமத்தை தடவி ஏற்றுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டுருக்கும். அதை நீங்கள் வந்து ஏற்றலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து ஒரு சுபகாரியம் நடக்கணும், ஒரு விஷயத்தில் வந்து நான் வெற்றி பெறணும், தேங்காய் உடைச்சி தேங்காயில் நெய்யை விட்டு அதில் வந்து மஞ்சள் திரியில் மஞ்சள் தடவி நீங்கள் ஏற்றுறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் மன சங்கடங்கள் நீக்கணும் சார், நான் என்ன பண்ணுறது? மன சங்கடங்கள் 8 தீபம், அது நெய் தீபமாக ஏற்றுறது, அது சுட்டியில் 8 தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். உட்காந்து பைரவருக்கு நல்லா பிரார்த்தனை ஒரு 1.5 ஹவர்ஸ் நல்ல வேண்டினெல்லாம் மனசில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னு சொன்னால், எங்களுக்கு வந்து ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் சால்வ் ஆகணும் சார் அப்படின்னு சொல்கிறவங்க பைரவருக்கு சங்கல்பம் பண்ணும்போது இந்த சங்கல்பத்தை அர்ச்சகர்கிட்ட சொல்லி சங்கல்பம் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனக்கு வந்து சின்ன சின்ன உடல் உபாதைகள், ஆரோக்கிய விஷயத்தில் பாதிக்கிறது, ஆயுள் பயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு ஏஜ் என்னாச்சு, ஒரு 40 வயசு இருந்ததுன்னா 41 தீபம், 50 வயசு இருந்ததுன்னா 51 தீபம், அது நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபம், சுட்டி தீபம் ஏற்றுறது அற்புதமான பலன்களை கொடுக்கிறது. ஸோ இன்றைக்கி பைரவர் வழிபாடு, அதாவது சப்ஜெக்ட் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கும் எப்படி வழிபாடு பண்ணுறதுங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. நிறைய பேர் இந்த மகாலட்சுமி அந்த ப்ராடக்ட் வந்து வாங்குறது, சார் அந்த ப்ராடக்ட் எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க சார், கருங்காலி மாலை இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் கொஞ்சம் சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஸ்டேட்டஸில் வச்சுருப்போம். வாட்ஸ்அப் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, பிரசன்னம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் பண்ணிட்டு 9952306111 அது வாட்ஸ்அப் பண்ணிட்டேன்னா அதுக்குண்டான ரிப்ளை உங்களுக்கு வரும். நீங்கள் ஃபோன் அப்பாயின்மெண்ட்டாக எடுத்துக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஜோதிஷாச்சாரியா Magesh Iyer.